இந்த சுயமரியாதை சமதர்ம மாணவர் இளைஞர் மாநாட்டின் தலைவர் தோழர் கோரா சுந்தரகாந்தம் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கிற தோழர் ஆற்காடு மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சி வேலூர் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் தோழர் ராஜேந்திர பிரசாத் அவர்களே, எனக்கு பின்னால் இங்கே உரையாற்றுகிற தன்மையிலே இருக்கின்ற எங்கள் மாணவர் அணியின் துணை செயலாளர் தோழர் சித்தார்த்தன் அவர்களே, இலக்கிய கேரள மாநில அமைப்பாளர் தோழர் இலக்கிய செல்வன் அவர்களே, எனக்கு பேராசிரியராக இருந்து நான் இந்த நிலையிலே இந்த மேடைகளிலே வந்து பேசுகிற அளவுக்கு என்னை கல்லூரி படிப்பு காலங்களிலே ஒரு மாணவனை போன்று பார்க்காமல் சமதளத்தில் வைத்து பல நிலைகளில் கல்லூரி வகுப்புகளுக்குள்ளேயே வாதங்களை எழுப்பி ஒரு சமதளத்தில் எங்களை விவாதிக்க வைத்து என்னை இந்த மேடைக்கு வந்து நின்று பேசுகிற அளவுக்கு, இந்த மேடைக்கு நான் அவரை அழைத்து வந்து உட்காருகிற அளவுக்கு அவர் என்னை உயர்த்தியிருக்கிறார். என்னுடைய ஆசிரியரும் நான் இந்த அளவுக்கு நம்முடைய இயக்க பணியிலே தொய்வில்லாமல் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதற்கும் என்னுடைய படிப்பை தொடர்ந்து கொண்டிருப்பதற்கும் எல்லா நிலையிலும் ஒரு ஆசிரியராக, ஒரு தோழராக, ஒரு நண்பனாக, ஒரு உடன் பிறந்த சகோதரனைப் போல அவர் குடும்பத்தில் என்னையும் ஒருவனாக ஏற்று எல்லா நிலையிலும் எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிற என்னுடைய பேராசிரியரும் இங்கே நன்றியுரையாற்ற வந்திருக்கிற தோழர் சோ அண்ணாதுரை இருவருக்கும் பேராசிரியருமான ஐயா அண்ணன் தோழர் சோம ராசேந்திரன் அவர்களே, மேலும் இங்கே சிறப்புரையாற்ற வந்திருக்கிற ஐயா எங்கள் பொதுச் செயலாளர் தோழர் வே ஆனைமுத்து அவர்களே, மற்றும் உரையாற்ற இருக்கிற ஒவ்வொரு மாவட்ட அமைப்பு தோழர்களே, புதியதாக நம்முடைய மாநாட்டிற்கு இன்று அறிமுகமாக வந்திருக்கிற தோழர் திராவிடமணி, தொல்காப்பியன், தோழர் மகேந்திரன் மற்றும் கோவையிலிருந்து வந்திருக்கிற மற்ற சட்டக்கல்லூரி மற்ற மாவட்டங்களில் வந்திருக்கிற மாணவர் அமைப்பு தோழர்கள், மற்ற கட்சி தோழர்கள் அனைவருக்கும் முதற்கு நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று முழங்கினார் தந்தை பெரியார்.
செந்தமிழை செந்தமிழ் நாட்டை சிறை மீட்க நம் தமிழ் உள்ளத்தில் வையம் நடுநடுங்கும் வெந்தனல் ஒன்று விரைந்து வளர்ந்ததென்று குந்தி குரல் எடுத்து கூவாய் கருங்குயிலே என்று முழங்கினான் புரட்சி கவி. அப்படி குந்தி குரல் எடுத்து கூவியிருந்தால் மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்ற சுயமரியாதை தன்மானத்தை நாம் ஏற்றுக்கொண்டிருந்தால் நாம் இன்று இந்த அரங்கிலே உண்மையிலேயே நாம் அதற்காக பாடுபட்டிருந்தால் நாம் இன்று இந்த அரங்கிலே அமர்ந்திருக்க மாட்டோம். வேலூர் அண்ணா சீரணி அரங்கத்திலே அமர்ந்திருப்போம். நம் அழைப்பிதழில் நமக்கு அச்சிடப்பட்ட இடம் இந்த மாநாடு நடத்துவதற்கு வேலூர் அண்ணா சீரணி அரங்கம். நாம் மாநாட்டு நாள் உறுதிப்படுத்திய பிறகு நம்முடைய ஈழத்தமிழ் மக்களின் அரசியல் பிரிவு தலைவர் அந்த ஈழ மக்கள் விடுதலை போராட்டத்தை இங்கு முன்னெடுத்து செல்கின்ற பங்கிலே பெரிய பங்கை வகித்த உலக நாடுகள் முழுக்க சிங்கள இனவெறி அரசியலின் வன்கொடுமைகளை கொண்டு செலுத்திய ஐநா சபை வரைக்கும் கொண்டு செலுத்திய ஒரு பிரதமருக்கு, ஒரு நாட்டின் பிரதமருக்கு நிகரான அரசியல் பிரிவு தலைவரை சிங்கள இனவெறி அரசு குண்டு போட்டு அழித்து கொன்று குவித்த போது நாம் ஒன்றும் செய்துவிடவில்லை. என் உடன் பிறந்த ஒருவன், என்னை போன்ற தமிழன், என் தொப்புள் கொடி உறவு என்று சொல்லுகிற தமிழ் இனம், ஒரு தமிழன் இறந்து விட்டான் என்கிற ஒரு தன்மையிலே மட்டும் அமைதி ஊர்வலம், பேரணி, ஒரு இரங்கல், எழவு சொன்னாங்க, வேற ஒண்ணும் சொல்லல, எழவு சொன்னோம். பக்கத்து வீட்டுக்காரன் செத்து போயிட்டா எழவு சொல்லுவோம் இல்ல, அதை சொன்னோம். இங்க இருக்கிற காங்கிரசுக்காரர்களும் ஆதிக்க சக்திகளும் பார்ப்பன வெறியர்களும் அந்த பேரணிக்கு தடை விதித்தது மட்டுமல்லாமல் நம் மாநாட்டையே நடத்துவதற்கு அந்த அரங்கத்திலே தடை விதித்து விட்டார்கள். நாம் தண்டபாணி அரங்கிலே அமர்ந்திருக்கிறோம். இப்ப யோசித்து பாருங்கள், தமிழனுக்கு புரட்சி கவி சொன்னது போல அந்த வெந்தணல் ஒன்று எழுந்திருந்தால் பெரியார் சொன்ன அந்த மானமும் அறிவு மனிதருக்கு அழகு என்ற அந்த உரம் நம்மை போன்ற முற்போக்கு சக்திகளுக்கு இன்னும் மழுங்காமல் இருந்திருந்தால் நாம் இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே நம்மை போன்ற தோழமை அமைப்புகள் அத்தனையும் ஒரு பெரிய போராட்டத்தை இந்த வேலூரிலே நடத்தி முடித்திருக்க வேண்டும். நாம் அண்ணா சீரணி அரங்கத்திலே தான் கூடியிருக்கிறோம்.
ஆனால் இந்த தமிழ்ச்செல்வன் இறப்பையும் இந்த அது தொடர்பாக நாம் நடத்தப்பட்ட இழவு செய்திகள் தான் இங்க இருந்த ஊடகங்கள். காலையில் அமைச்சர் அம்மா அவங்க ரொம்ப தெளிவா சொன்னாங்க, இந்த ஊடகங்கள் தமிழனுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வளவு எதிராக, அது தமிழ் பயிற்சி மொழின்னு சொன்னாலும் சரி, தமிழர் இன பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய இடஒதுக்கீடு பிரச்சனையா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் இவர்களுக்கு பெரும்பான்மையாக இருக்கிற இந்த வெகு மக்களுக்கு எதிரான ஒரு கொள்கையை எடுப்பதற்கு ஒரு சின்ன பொறி கிடைச்சா போதும், அதை பூகம்பமா வெடிச்சு எழுதுறான் தொலைக்காட்சிகளும் பத்திரிகைகளும் இங்கே இருக்கிற ஊடகங்களும். ஆனால் இங்கே இந்த மதவெறி கும்பல் சேது கால்வாய் திட்டத்தை ஒரு பொய்யை, ஒரு இல்லாத ஒன்றை சொல்லி நடக்க போகின்ற ஒரு நல்ல பெரிய திட்டம், ஒரே காரணம் தான், அதில் நன்மை அடைய போறமே தமிழ்நாட்டுக்காரே தமிழே, அந்த ஒரு காரணம் மட்டும்தான் பாப்பானுக்கு எதிரி. அதை வைத்துக் கொண்டு இவன் இந்து மதம் அதுக்கு பேசுறான். என்ன நீதிபதி கேட்கிறான், இந்து மதம் புண்படுது. இங்க இருந்து அரசியல்வாதிகள் இந்த பாப்பாத்தியில இருந்து புதுசா வந்திருக்கான் ஐயா கவிதை வாசிக்கிற மாதிரி இருந்த புதிய நடிகர் அவர்கள் எல்லாம் கேட்கிறான். இவன் எல்லாம் கேட்கிறான், அதை அந்த நீதிமன்ற நீதிபதி ஏற்றுக்கொள்றான். ஆனா இதே இந்த பார்ப்பன நீதிபதிகள் இந்த அறுபது கோடி மக்களாக இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஐம்பத்தோரு ஆண்டு காத்திருந்தீங்க, இன்னொரு ஆண்டு காத்திருக்க முடியாதான்னு கேட்டப்ப இந்த அறுபது கோடி மக்களுடைய மனம் புண்பட்டிருக்குமே என்று எந்த ஊடகமாவது யோசித்ததா? எந்த அரசியல் கட்சிகளாவது யோசித்தார்களா? இங்கே இருக்கிற எந்த ஊடகமாவது அதை ஒரு பெரிய செய்தியாக எடுத்து இந்த மக்களுக்கு ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியதா என்று பார்த்தால் இல்லை. ஆனால் சேது கால்வாய் திட்டத்துக்கு பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா வரி எழுதுறான் நம்ம முன்ன. ஆனா நம்ம இன்னைக்கு ஆண்டுக்கு ஒரு முறை இந்த சுயமரியாதை சமதர்ம இளைஞர்கள் நம்ம அமைப்புல கூடுறோம், ஒவ்வொரு முற்போக்கு சக்தியிலிருந்து கூடுறோம். கூடி என்ன செய்யறோம்? ஒரு மாநாடு. இப்ப நாங்க கோவையில் இருந்த வரைக்கும் ஏதோ மாதம் ஒரு ஆர்ப்பாட்டம், ஒவ்வொரு பிரச்சனையும் மையப்படுத்தி மாதம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினா இப்ப சட்டக்கல்லூரி மாணவர்கள், நாங்க பாரதியார் பல்கலைக்கழகத்தில் நாங்க ஒரு நாலஞ்சு பேர், இவங்களுக்கு இதான் வேலை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. மாதம் ஒரு தடவை ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஊடகங்கள் வருவாங்க, அதிகபட்சம் ஒரு நாலு வரியில செய்தி போட்டு போயிடுவாங்க. ஆனா நம் முன்னே எவ்வளவு பிரச்சனைகள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. நம்மை போன்ற இளைஞர்கள், எங்களை போன்றவர்கள் நாங்கள் என்ன செய்திருக்கிறோம்னு பார்த்தா எங்களுக்கு பெரிய வியப்பா இருக்கு. இடஒதுக்கீடுன்னு சொன்னா ஒட்டுமொத்தமா இது அறுபது கோடி மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்குரிய விகிதாசாரம் கிடைக்கல. ஐஐடியில அந்த ஒரு ஆண்டு உயர்த்துறது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் அப்படின்னு சொல்றது பெரிய கொடுமை. அதையெல்லாம் எதிர்த்து போராடாம பல்கலைக்கழகத்துல சத்தம் போடாம கல்லூரி கல்வி கட்டணத்தை உயர்த்துறான். ஒரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி கல்லூரி கட்டணத்தை உயர்த்தாதுன்னு அவங்க அது போன்ற அமைப்புகள் கொஞ்சம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா தமிழக அரசு சொல்லிக்கிட்டு இருக்கிறது அதெல்லாம் உயர்த்தல. தனியார் கல்லூரி நிறுவனங்களை பத்தி இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அரசு கீழே இயங்குகிற மாநில பல்கலைக்கழகங்களிலே நான் போய் முனைவர் பட்டம் ஆய்வுக்கு சேர்ந்த பொழுது ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஆண்டு கட்டணமாக செலுத்தினேன் தோழர்களே. இன்று பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்ட வேண்டிய சூழ்நிலை, ஏறக்குறைய மூணு மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. பல்கலைக்கழக கட்டணங்கள் முழுக்க எல்லா பாடங்களுக்கும், ஆய்வு படிப்புக்கு மட்டுமல்ல உயர்கல்வி அனைத்துக்கும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. பிற்படுத்தப்பட்டவனுக்கு அங்க ஒழுங்கா உதவித்தொகை கிடைக்கிறது இல்லை. தாழ்த்தப்பட்டவங்களுக்கு ராஜீவ்காந்தி அப்படிங்கிற ஒரு ஆய்வு உதவித்தொகை இருக்குது, ராஜீவ்காந்தி பேர்ல மத்திய அரசு கொடுக்கிற உதவித்தொகை. ஆனா அது முழுமையா போய் சேர்ற அளவுக்கு அவங்கள ஆள் எடுக்கிறது, அந்த ஆய்வு படிப்புக்கு சேர்த்துக் கொள்வது சேர்க்கையில தடை பண்ணிடுறா. எப்படி தடை பண்றா? மாநில அரசின் கீழே தான் ஆய்வு படிப்பு இருக்குது. மாநில அரசு கல்வியிலையும் வேலையிலையும் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை பின்பற்றுவதாக சொல்கிறது. இந்திய பல்கலைக்கழக மானிய குழுவும் அகில இந்திய தொழில்நுட்ப குழுவும் ஒரு கல்லூரி பேராசிரியர் விரிவுரையாளர் முதல்நிலை என்ட்ரி லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க பல்கலைக்கழகத்தில். சாதாரண ஒரு விரிவுரையாளராக பணிக்கு சேரணும்னு சொன்னா இப்ப எம்பில் முடிச்சிருந்தா போதும்னு சொல்லிட்டா, அடிப்படை தகுதி அது போதும்னு சொல்றான். ஒரு கல்லூரிக்கு போறதுக்கும் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு போறதுக்கும் சரி. அப்போ அந்த தாழ்த்தப்பட்ட மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள், இந்த ஒடுக்கப்பட்ட மாணவர்கள் அந்த வாய்ப்பை எம்பில் பிஹெச்டி படிக்கிற வாய்ப்பை பெற்றால் தானே பிஹெச்டி முடிச்சிருந்தா பல்கலைக்கழகத்துக்கு போறதுக்கும் எம்பில் முடிச்சிருந்தா கல்லூரி உரையாளர் உரையாளர் போறதுக்கும் பணிக்கு இடம் கிடைக்கும். பணியில் இடஒதுக்கீடு இருக்கிறது என்ன பண்றது? எம்எஸ்சி வரைக்கும் இடஒதுக்கீடு இருக்குங்க. எது அடிப்படை கல்வியா வச்சிருக்கிறானோ அந்த கல்லூரி விரிவுரையாளர் பதவிக்கு, பல்கலைக்கழக விரிவுரையாளர் பதவிக்கு பணிக்கு எதை அடிப்படையாக தகுதியாக வைத்துக் கொண்டிருக்கிறானோ அந்த எம்பில் படிப்பும் இல்லை, பிஹெச்டி படிப்பும் இல்லை. இதை நாம் இந்த பிரச்சனையை மூன்றாம் தடவையாக மூணு தடவை தீர்மானம் போட்டிருக்கிறோம். மூணு மாநாட்டில் தீர்மானம் போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் அரசுக்கு அனுப்பியிருக்கிறோம். பல்கலைக்கழகங்களை பேசியிருக்கிறோம். கோவையில் நாங்கள் இதை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம்.
இடஒதுக்கீடு தொடர்பான ஆர்ப்பாட்டங்களை வலியுறுத்தி பேசியிருக்கிறோம். ஆனால் இதை பற்றியெல்லாம் இந்த ஊடகங்கள் ஒரு வரி ஒரு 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 நொடி கூட இதை பற்றி கவலைப்படவில்லை. இந்த அரசியல்வாதிகள், தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் இதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கல. மூணு தடவை தீர்மானம் போட்டது, இப்ப நம்ம போடுறது மூணாவது தீர்மானம். இந்த ஒரே பிரச்சனை இருக்கு. அதுல இடஒதுக்கீடு கிடைக்காம ஏறக்குறைய பல்கலைக்கழகத்தில் வேலை பார்க்கிற பேராசிரியர்கள் இன்னைக்கு பெரும்பான்மை அந்த வயது முதிர்ந்த ஆய்வு படிப்புக்கு எடுத்துக்கொள்கிற தன்மையில் உள்ள முனைவர் பட்ட ஆய்வு முடித்த பேராசிரியர்கள் என்பவர்கள் உயர்சாதிக்காரர்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. அவன் எப்படி ஒரு தாழ்த்தப்பட்ட மாணவருக்கு ஆராய்ச்சி படிப்புக்கு சாதாரண இடம் கொடுத்துருவான்? அப்போ அந்த இடத்துல சுழற்சி முறையில ரோஸ்டர் சிஸ்டத்துல இடஒதுக்கீடு கொண்டு வந்தால் மட்டுமே அந்த மாணவர்கள் அந்த கல்லூரி படிப்புக்கு அந்த இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி கல்லூரி பணிக்கும் சரி, பல்கலைக்கழக பணிக்கும் சரி செல்ல முடியும். இதை போல தமிழ் பயிற்று மொழி என்று எடுத்துக்கொண்டால் அரசியல்வாதிகள் வரும் பொழுதும் மேடைகளில் பேசுறதும் பார்த்தீங்கன்னு சொன்னா பல்கலைக்கழக அதிகாரிகளும் சரி, அமைச்சர்களும் சரி, தமிழ்நாட்டு அமைச்சர்களும் சரி, அங்கே வந்து முழக்கமிடுறப்ப மாணவர்களுக்கு மத்தியில முழக்கமிடுறப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழை பயிற்று மொழியாக கொண்டு வரு கொண்டு வருவதற்கும் தமிழை பயிற்று மொழியாக கொண்டு வருவதற்கும் தமிழை அங்கே நிர்வாக மொழியாக கொண்டு வருவதற்கும் பெரிய அளவில் அவங்கவுங்க ஒவ்வொரு துணைவேந்தர் வந்ததுக்கு அப்புறமும் ஒவ்வொரு பதிவாளர் வந்ததுக்கு அப்புறமும் அவங்க என்னமோ பெருசா சாதிச்ச மாதிரி ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா பின்புலத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா எங்க பல்கலைக்கழகத்துல நான் வெளிப்படையா சொல்ல முடியுங்க, அதனால என்ன பாதிப்பு வந்தாலும் பரவாயில்ல. பொன்முடி வர ஒரு பட்டமளிப்பு விழா நடக்குது, அதுல வெறும் ஆங்கிலத்துல மட்டும் அழைப்பு அடிக்கிறாங்க. சரி, பட்டமளிப்பு விழாவில் மாநில ஆளுநர் கலந்துக்கிட்டாரு, அவருக்கு ஆங்கிலம் தெரியாது, ஆங்கிலத்துல தமிழ் தெரியாது, அதனால ஆங்கிலத்துல அடிச்சாங்க. அடுத்து ஒரு பாரதியார் நிகழ்வு ஒன்று நடக்குது. அந்த நிகழ்வுக்கு ஆங்கிலத்துல பாரதியார் ஒரு நிகழ்வுக்கு ஆங்கிலத்துல பாரதியார் நிகழ்வுக்கு இருபத்தி நாலு பல்கலைக்கழக துறைகள் தொடக்க விழாவுக்கும் உயர்கல்வித்துறை அமைச்சர் எங்க பல்கலைக்கழகத்துக்கு வர்றார். அதுக்கு அழைப்பு சுத்துறது ஆங்கிலத்தில் அடிக்கிறான். அதை வந்திருந்த கல்வி அமைச்சர் கண்டிச்சு அதே மேடையில பேசுறார். துணை திருத்துகிறேன்னு சொல்றார். திருத்துகிறேன்னு சொன்னது மட்டுமல்லாம கல்வி அமைச்சர் என்ன பேசுறாரு? இந்த ஆட்சியோட கொள்கை தமிழை பயிற்று மொழியாக கொண்டு வருவதும், சமச்சீர் கல்வியை கொண்டு வருவதும், இன்டர் டிசிப்ளினரின்னு சொல்ற இன்னைக்கு பாடங்கள் ஒதுக்கப்பட்ட பாடங்களாக கருதப்படுகிற வரலாறு போன்ற கலை கலை பாடங்களில் அறிவியல் பாடங்களையும் சேர்த்து கற்பித்து இன்டர் டிசிப்ளின் ரெண்டையும் சேர்த்து கற்றுக் கொடுத்தா பையன் படிக்க வருவான். கலைப்பாடத்தை மட்டும் தனியா படிக்க சொன்னா படிக்க வரமாட்டேங்கிறான். அதையும் பயிற்று மொழி தமிழில் சொல்லிக் கொடுக்கறதுக்கு பல்கலைக்கழகங்கள் முயற்சி எடுக்கணும். பாரதியார் பல்கலைக்கழகம் போன்ற பாரதிதாசன் பல்கலைக்கழகம் போன்ற பல்கலைக்கழகங்கள், தமிழ் உணர்வாளர்களை கொண்டிருக்கிற துணைவேந்தர்களை கொண்டிருக்கிற பல்கலைக்கழகங்கள், பெரியார், பாரதிதாசன், பாரதியார் போன்ற பெயர்களில் இயங்குகின்ற பல்கலைக்கழகங்கள், திருவள்ளுவர் பெயரில் இயங்குகின்ற பல்கலைக்கழகங்கள், இதுபோல தமிழ் அறிஞர்கள் பெயரில் இயங்குகின்ற பல்கலைக்கழகங்கள் முதல் நடவடிக்கையாக இந்த உயர்கல்வி வரை தமிழை பயிற்று மொழியாக கொண்டு வருவதற்கு அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கான புத்தகங்களை எழுத வேண்டும். அதற்கான பாட வரையறையை நிறுவ வேண்டும் என்று அந்த அந்த கல்லூரி பல்கலைக்கழக துறை தொடக்க விழாவில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பேசுகிறார். துணைவேந்தர் எந்திரிச்சு வருத்தம் தெரிவிச்சுக்கிறார். நான் செய்தது தவறுதான், தமிழ் மொழியில தான் நான் அச்சடிச்சிருக்கணும். இனி நாங்கள் வருங்காலங்களில் தமிழை மட்டுமே கலந்து கொள்கிற நிகழ்ச்சியில தமிழை மட்டும் அச்சடிப்போம், தமிழ் தெரியாதவங்க கலந்துக்கிற நிகழ்ச்சியில ஆங்கிலம் தமிழ் இருமொழியில் அச்சடிப்போம், பயிற்சி மொழியை கொண்டு வர்றதுக்கு நாங்கள் நிறைய நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு எல்லாம் பேசுறாரு. அடுத்து தொழில்நுட்ப கல்வி கணிப்பொறித்துறை, அங்க வந்து ஒரு கூட்டத்தில் ஒரு மாதத்துக்குள்ள திரும்ப வந்து பேசுறப்ப என்னுடைய இந்த பணிக்காலத்துக்குள்ள இந்த பல்கலைக்கழக வளாகத்துல தேநீர் கடையில கூட தமிழ் படிக்க தமிழ் பேசாத நிலையை உருவாக்கி செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய இறுதி இலக்கு என்று பேசுகிறார். தேநீர் கடையில கூட பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள சாதாரணமா ரெண்டு மாணவர்களோ ரெண்டு ஆசிரியர்களோ ஒரு தேநீர் கடையிலையோ இந்த நடந்து செல்லுகிறப்ப கூட தமிழ்ல பேசுற நிலை இல்லாமல் ஆக்கிவிட்டு செல்வதுதான் என்னுடைய இறுதி இலக்கு என்னுடைய பணிக்காலங்களிலே என்று பேசுகிறார் என்றால், அப்போ இங்க இருக்கிற நிர்வாகங்கள், இங்கே இருக்கிற பல்கலைக்கழகங்கள், இங்கே இருக்கிற பாட வரமுறைகள் இவை எல்லாம் தமிழ் மொழிக்கு எதிராக, தமிழ் பயிற்சி மொழிக்கு எதிராக, தமிழ் நிர்வாக மொழிக்கு எதிராக இவர்களே தமிழர்களே வேஷம் போடுறாங்க. அரசியல்வாதிகளும் வேஷம் போடுறாங்க. நிர்வாகத்தில் அவங்க சார்ந்திருக்கிற நிர்வாகம், பல்கலைக்கழக நிர்வாகங்களும் அப்பட்டமா பச்சையா வேஷம் போடுறாங்க. அப்போ நாங்க என்ன பண்ணணும்? மாணவர்களாகிய நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? மொழி பிரச்சனை இப்படி இருக்குது, இடஒதுக்கீடு பிரச்சனை அனுபவிக்கிறோம், நேரடியாக அனுபவிக்கிறோம். இவன் ஐம்பத்தோரு வருஷம் காத்திருந்த இன்னொரு வருஷம் காத்திருக்க மாட்டியான்னு நீதிபதி கேட்கிறான். மத்திய அரசு கல்வியில, மாநில அரசு கல்வியில எம்பில் படிச்சிருந்தாதான் வேலை, பிஹெச்டி படிச்சிருந்தாதான் வேலை, அதுல இடஒதுக்கீடு கிடையாது. கட்டணம் பார்த்தீங்கன்னு சொன்னா முன்ன இருந்ததை விட மூணு மடங்கு. தோழர்கள் கேட்டாங்க, ஏன் நம்ம பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது? கட்டண உயர்த்துனதுக்கு பல்கலைக்கழகம் மட்டும்தான் காரணம்னு பார்த்தா பல்கலைக்கழகம் காரணம் இல்லை. ஏன்னா அடிப்படை கட்டமைப்புன்னு சொல்லுகிற பல்கலைக்கழகத்துக்குள்ள நிர்வாகத்தில் நடத்துகிற அத்தனை செலவுகளையும் நீ அந்த மாணவர்களுக்கு வசூல் பண்ணிக்க தமிழக அரசு தான் சொல்லுச்சு. கலைஞர் பிரிவு தான் சொல்லியிருக்கிறாங்க, அவங்க உயர்த்துறாங்க. அதுக்காக புத்தகங்கள் இல்லாம ஆராய்ச்சி படிப்பு நடத்த முடியாது, கணிப்பொறி இல்லாம ஆராய்ச்சி படிப்பு நடத்த முடியாது, வேதியியல் துறைன்னு சொன்னா அவனுக்குள்ள வேதிப்பொருட்கள் இல்லாம ஆராய்ச்சி படிப்பு நடத்த முடியாது. எங்க போய் வாங்குவான்? திரும்ப எங்கிட்டே கொடுக்குறான். போன ஆண்டு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணும், இந்த ஆண்டு பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்ட சொல்றாங்க. அப்போ இதுவும் இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் செய்கிற துரோகங்கள் தான். அப்போ சுயமரியாதை சமதர்ம மாணவர்களை ஏற்றுக்கொள்கிற எங்களை போன்ற நம்மை போன்ற அமைப்புகள் மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியினோட நிலைப்பாடுகள் என்ன, இது என்ன பாதையில் கடந்து வந்து கொண்டிருக்கிறது? இடஒதுக்கீட்டிலே பிற்படுத்தப்பட்டோருக்கு இந்த இருபத்தி ஏழு விழுக்காடு வேலைகளை கிடைப்பதற்கு மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சி தான் அடிப்படையில் போராடுன்னு நம்ம தோழர்கள் எல்லாருக்கும் தெரியும். தாழ்த்தப்பட்டோருக்கு அவங்களுக்கு விகிதாசாரம் கிடைக்கணும், ஒட்டுமொத்த மக்களுக்குமே விகிதாசார அடிப்படையில் இடஒதுக்கீடு வேணும். நூறு இடம் இருந்தால் நூறு பேரையும் அவரவர் மக்கள் தொகைக்கு ஏற்ப பிரிச்சு கொடு அப்படின்னு பேசுறோம். மொழி கொள்கையில, இந்திய கூட்டாட்சி தத்துவத்துல, மாநில சுயாட்சி கொள்கையில எல்லாத்துக்குமே மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சியினோட அணுகுமுறை வித்தியாசமான பிற அமைப்புகளிலிருந்து நாம் வேறுபட்டு நிற்கிறோம். ஆனால் அப்படி வேறுபட்டு நின்ற போது கூட ரெண்டாயிரத்தி நாலு மாநாடு நினைக்கிறேன், நான் பல்லாவரத்தில் கூடிய போது இதே அரங்கிலே, மாணவர் அரங்கிலே நான் வேதனையோடு சொல்லிக் கொண்டேன். திரும்ப திரும்ப நான் குழந்தையிலிருந்து பார்த்த இந்த வயதான நான் பார்த்த மாமாவுக்கு உறவு கொண்டாடிய அதே முகங்களை திரும்ப திரும்ப வந்து கொண்டிருக்கின்ற இளைஞர்கள் பார்க்க முடியவில்லை, இளைஞர்களை எங்களால் கொண்டு வர முடியல. அப்ப நான் வந்து கல்லூரி படிப்பு படிச்சிருக்கேன். நாங்க தான் அதை செய்ய முடியும், நீங்க தான் அதை செய்ய முடியும். திரும்ப எங்களுக்கு வகுப்பு வழியிலாக, பயிற்சி வகுப்பு வழியிலாக திரும்ப எங்களை பண்படுத்திய போது இன்றைக்கு இந்த பேரணி சென்ற ஆண்டு மதுரையிலே, அதற்கு முன்னாடி நாம் மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சி முப்பதாம் ஆண்டு நிறைவு விழா சீர்காழியில் நடத்தி முடிந்தது. நாங்கள் இப்பொழுது இங்கே புதிதாக வந்திருக்கிற தோழர்கள் எல்லாம் கோவையிலே நடந்த இரண்டு நாள் பயிற்சி வகுப்பு, சென்ற செப்டம்பரில் நடந்த பெரியார் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த தோழர்கள், அந்த வகுப்பிலே தெளிவு பெற்ற தோழர்கள், தோழர் தொல்காப்பியன், தோழர் மகேந்திரன். அது மட்டுமல்லாமல் இப்போ அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு எங்களை அணுகி நம்மை நம் இயக்க செயல்பாடுகளை, நம்முடைய இயக்க இயக்க ஏடுகளை சிந்தனையான இதழை படித்து தெளிவு பெற்ற தோழர்களான தோழர் மலர் பாரதியார் பல்கலைக்கழக மகேந்திரன், தோழர் திராவிடமணி போன்ற தோழர்கள் எல்லாம் இங்கே இந்த மொழி பிரச்சனை, இந்த ஊடகங்கள் நம்மை எப்படி ஏமாற்றுகின்றன, இங்கே இந்த அரசு நிர்வாகம் நம்மை எப்படி இடஒதுக்கீடு, பயிற்சி மொழி, தாய்மொழி வழி கல்வி எல்லா வகையிலும் நம்மை எப்படியெல்லாம் ஏமாற்றுகிறது என்பதை விரிவாக இங்கே ஒவ்வொருவரும் தனித்தனியாக உரையாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு வாய்ப்பு.
வழிவிட்டு நான் இந்த சுயமரியாதை சமதர்ம மாணவர் அமைப்பு மாநாடு என்பது இத்தோடு கூடி கலைந்து விடாமல் இந்த மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சி வலித்துக் கொண்டிருக்கின்ற இந்த இந்தியாவில் உண்மையான கூட்டாட்சி மலர வேண்டும் என்பதிலும் இந்த இடஒதுக்கீடு விகிதாசாரம் பெற்றே தீர்வது என்கிற கொள்கையிலும் தொடர்ந்து இந்த சுயமரியாதை சமதர்ம மாணவர் அமைப்பு போராடுவதற்கு ஒவ்வொரு ஆண்டும் இன்னும் கூடுதலாக இன்னும் கூடுதலாக இன்னும் கூடுதலாக எங்கள் மாணவர்களை அணியப்படுத்தி பக்குவப்படுத்தி எங்கள் நம் இயக்கத்திற்கு அவர்களை திருப்பிவிட்டு நம்முடைய போராட்டத்திற்கு அணியமாக்குவோம் என்று கூறி எதிர்வரும் தோழர்களுக்கு வழி வழி கொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.